இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, செந்தமிழ் செல்வர். ஓகேவா? செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு. இந்த செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு சொல்லக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேவநேய பாவணர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். இதை எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, செல்வம் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்துச்சுன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா பாவம் அப்படிங்கிறத வச்சுங்க. இது வந்து இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சா எடுத்துங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஓகேவா? செந்தமிழ் செல்வம், அதாவது செல்வம் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்துச்சுன்னா அவன் பாவம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்தது செந்தமிழ் தேனி அப்படின்னு சொல்லக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? அப்ப தேனிக்கு போறது யாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தேனினா யாரு? செந்தமிழ் தேனி பாரதியார். ஓகே, அடுத்தது செந்தமிழ் செம்மல். ஓகேவா? செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜி யு போப் தான் வந்து பாத்தீங்கன்னா செந்தமிழ் செம்மல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? இதை எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மல்லுன்னு இருக்குல்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா மல்யுத்தத்திற்கு போ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மல்யுத்தத்திற்கு போ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு இருக்கும். இந்த செந்தமிழ் அந்தணர்ல வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா ர இளங்குமரனார். ஓகேவா? இதுல நர்ருன்னு முடியும், இதுல நாருன்னு முடியும், அவ்வளவுதான். நர்ரு நாறு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, செந்தமிழ் தேசிகர். செந்தமிழ் தேசிகர் இதுல கர்ருன்னு முடிஞ்சிருக்கும், இதுல வர்ருன்னு முடிஞ்சிருக்கும். யாரு? வீரமாமுனிவர். செந்தமிழ் தேசிகர்னா வீரமாமுனிவர். ஓகே, அடுத்தது சொல்லின் செல்வர். ஓகேவா? சொல்லின் செல்வர். ஓகேவா? சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. அப்ப செல்வம் வந்து பாத்தீங்கன்னா ராப்பிச்சக்காரத்தா தான் அதிகமா இருக்குது அப்படின்னு வச்சுங்க, ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, அடுத்தது சொல்லின் செல்வன், இது யாரு அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞாயிறு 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 அப்படிங்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சதுலாம் இதெல்லாம் யாருடைய பேரு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். இந்த மொழி ஞாயிறு, மொழி ஞாயிறு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா தேவநேய பாவணர். ஓகேவா? மொழி ஞாயிறுனாலே தேவநேய பாவணர். இந்த தேவநேய பாவனருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும், எக்கச்சக்க பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில கேட்டதை மட்டும்தான் நான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிறேன். நிறைய பேர் இருக்கு, ஒரு 70-80 பேர்கிட்ட இருக்கு. படிக்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவநேய பாவனருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் இருக்குது. ஓகேவா? மொழி ஞாயிறு. ஓகேவா? மொழி ஞாயிறுனாலே தேவநேய பாவனார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அவர் மொழியில, தமிழ் மொழியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பற்றாக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஓகே, இந்த தேவநேய பாவனரை வச்சு வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அதாவது என்ன கொஸ்டின் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தட்டிடுறாரு. தட்டுறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. ஏ என்னடா என்ன மன்னிச்சிருங்கிற, எனக்கு மன்னிப்புங்கிறது பிடிக்காது. அதாவது மன்னிப்புங்கிறது என்ன வார்த்தை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது என்ன வார்த்தை அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. அதாவது தமிழ் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இது கிடையாது. அதனால பாவனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோவம் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. நீ வேணா தமிழ்ல பேசாம வேற இதுல பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்திருக்கும். அப்ப மன்னிப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன வார்த்தை அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து பாருங்க, கலைஞாயிறு. ஓகேவா? கலை ஞாயிறுனாலே யாரு? முத்துசாமி. ஓகேவா? அதாவது சாமிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? கலை, என்னது கலை நிகழ்ச்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவோம். அப்ப கலை ஞாயிறுனாலே முத்துசாமி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கவி ஞாயிறு. ஓகே, கவி ஞாயிறு யாரு? தாராபாரதி. அப்ப கவிதா, கவிதான்னு ஞாபகம் வச்சுங்க, கவிதா. கலை ஞாயிறுனாலே நா முத்துசாமி, மொழி ஞாயிறுனாலே தேவநேய பாவணர். இந்த மன்னிப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன வார்த்தைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.